திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை. நாளென் செய்யும் வினைதான் என் செய்யும், என்னை நாடி வந்த கோள் என் செய்யும், கொடுங்கூற்று என் செய்யும், குமரேசரிரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகமும் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடினே. அருணகிரிநாதர் அருளி செய்த கந்தர் அலங்காரம். இன்னைக்கு நாம் பார்க்க போகிற பாடல் 45. இது தினந்தோறும் விளக்கேற்றி வச்சு பாட முடிஞ்சவங்க பாடுங்க, பாட முடியாதவங்க தினந்தோறும் கேளுங்க. முருகப்பெருமானுக்கு வேல் பூஜை, வேல் வாங்கி வச்சு வேல் பூஜை பண்ணுங்க. படம் இருந்தால் படத்துக்கு பூ போட்டு தினந்தோறும் விளக்கேற்றி வச்சு இந்த பாடலை எல்லாம் பாடுங்க. உங்களுடைய எண்ணமெல்லாம் நிறைவேறும், உங்களுக்கு தேவையானதெல்லாம் கிடைக்கும், கஷ்டங்கள்லாம் விலகும். இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ், கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதி, 63 நாயன்மார்கள் வரலாறு, 12 திருமுறை, அபிராமி அந்தாதி, இப்படியெல்லாம் இருக்குதா எங்களுக்கு தெரியாது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு போய் சேரணும் போடுற பதிவு. இதையெல்லாம் தெரிஞ்சவங்க வந்து குறை கூற வேணாம். திருச்சிற்றம்பலம். ஒருபூதரும் அறியா தனி வீட்டில் உரை உணர்வு அற்று இரு பூத வீட்டில் இராமல் என்றான். இரு கோட்டு ஒரு கை பொறு பூதரம் உரித்து ஏகாசமிட்ட புராந்தகர்க்கு குரு பூத வேலவன் நிட்டூர சுர குலாந்தகனே. ஒரு பூதரும் அறியா தனி வீட்டில் உரை உணர்வு அற்று இரு பூத வீட்டில் இராமல் என்றான். இரு கோட்டு ஒரு கை பொறு பூதரம் உரித்து ஏகாசம் இட்ட புராந்தகர்க்கு குரு பூத வேலவன் நிட்டூர சூரகுலாந்தகனே. இந்த பாடலுக்கான விளக்கம். பஞ்சபூதங்களாகிய உடல் என்னும் வீட்டில் வசிக்காமல் பூத உடலை உடைய வேறு ஒருவரும் அறியாத ஒப்பற்ற மௌன வளாகமாகிய வீட்டில் சொல்லும் நினைவும் அற்று இருப்பாயாக என்று உபதேசித்து அருளிய திருமுருகப்பெருமான் இரண்டு கொம்புகளையும் ஒரு துதிக்கையையும் உடைய போர் செய்யும் மலையொத்த யானையின் தோலை உரித்து உத்தரியமாக அணிந்து கொண்டவரும் திரிபுரத்தை எரித்தவருமான சிவபெருமானுக்கு குருவானவரும் வேலையுடையவரும் அநியாயம் செய்த சூரபன்மனின் குலத்தை அழித்தவருமாக விளங்குகின்றார். எவ்வளோ அருமையான விளக்கம் கொடுத்துருக்கார் பாருங்க. பஞ்சபூதங்களாகிய உடல் என்னும் வீட்டில் வசிக்காமல் பூத உடலை உடைய வேறு ஒருவரும் அறியாத ஒப்பற்ற மௌன வளாகமாகிய வீட்டில் சொல்லும் நினைவும் அற்று இருப்பாயாக என்று உபதேசித்து அருளிய திருமுருகப்பெருமான். அப்படி இருக்கிற இந்த முருகப்பெருமான் திரிபுரத்தையே எரித்தவருமான சிவபெருமானுக்கு குருவானவரும், அப்பாவுக்கே குருவானார் இல்லையா, அதை சொல்லி சூரபத்மனுடைய குலத்தையும் அழிச்ச விலங்குகின்ற வேலாயுதமே முருகப்பெருமானே அப்படின்னு சொல்லி அருமையாக புகழ்ந்து பாடியிருக்காரு. இந்த பாடல் மூலம் நம்மளுக்கு சும்மா இருங்க, தெய்வத்தை முருகப்பெருமானையே நினச்சி இருங்கன்னு நம்மளுக்கு உபதேசிக்கிறாரு. இந்த பாடலை எல்லாம் தினந்தோறும் கேளுங்க, பாடுங்க. நம்மளுடைய துன்பம் பகை எல்லாமே விலகும். மறுபடியும் பாடுவோம். ஒருபூதரும் அறியா தனி வீட்டில் உரை உணர்வு அற்று இருபூத வீட்டில் இராமல் என்றான். இரு கோட்டு ஒரு கை பொறு பூதரம் உதித்து ஏகாசமிட்ட புராந்தகர்க்கு குருபூத வேலவன் நிட்டூர சூரகுலாந்தகனே. இந்த பாடலை எல்லாம் பாடி உங்களுடைய குறையெல்லாம் களையணும்னு தீரணும்னு முருகப்பெருமான தினந்தோறும் வேண்டிக்குங்க. உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே, குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை. ஓம் நமச்சிவாயம். நல்லதே நடக்கும். எங்கும் இறையருள் பெருகட்டும். திருச்சிற்றம்பலம்.